அதிமுகவோட முக்கிய நிர்வாகிகள் எல்லாரும் உடனடியாக ஈரோட்டுக்கு வருமாறு அவசர அழைப்பு விடுத்திருக்கிறாரு ஈபிஎஸ் அவசர ஆலோசனை கூட்டம் நடக்கப் போகுது ஆனால் இந்த கூட்டத்துக்கு யாரும் செல்லூர் ராஜுவை அழைக்க கூடாது அப்படின்னையும் ஒரு கண்டிஷன் போட்டிருக்கதாகவும் தகவல் எதுக்கு இந்த ஆலோசனை கூட்டம் ஈரோடு யாரோட கோட்டை அப்படின்னா செங்கோட்டையனின் கோட்டை செங்கோட்டையன் என்ன சொல்றாருன்னா நான் ஒட்டுமொத்த கொங்கு தான் என்னோட கோட்டை தான் அப்படின்னு சொல்றாரு ஆனால் ஈபிஎஸ்சின் கணக்குப்படி ஒட்டுமொத்த எல்லாம் நீ பெரிய ஆள் கிடையாது ஆனால் ஈரோட்டில் நீ உண்மையிலே பெரிய ஆள் இபிஎஸ்ஓட பயம் என்னன்னா ஏற்கனவே தென் தமிழகத்தில் நிறைய தொகுதியில் நம்ம டெபாசிட்டே இழந்துட்டோம் அதை காப்பாற்றுறதுக்கு தான் வேற வழி இல்லாமல் இப்போ பிஜேபி கூட கூட்டணி வச்சிருக்கிறோம் சரி தென் தமிழகம் தான் போச்சு இப்போ கொங்கு பெல்ட்டுக்கு உள்ளாடி இருக்கிற ஈரோட்டும் நம்ம கையை விட்டு போச்சுதுன்னா நம்ம அரசியல் வாழ்க்கை காலி அப்படிங்கிறது இபிஎஸ்க்கு தெளிவாக தெரியுது அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் ஈரோட கைவிடக்கூடாது என்பதற்காக பயங்கர பதட்டத்தோடி பரபரப்பாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்காரு இபிஎஸ் ஈரோட்டில் நீ என்னென்ன டர்ட்டி பாலிடிக்ஸ் ஆடுவேன்னு எனக்கு நல்லா தெரியும் அதை சமாளிக்கிறதுக்கு நான் ஓ ஊர்லேயே இன்றைக்கே மீட்டிங் ஒன்று போட போகிறேன் அந்த மீட்டிங் பார்ட்டி இன்டர்னல் மீட்டிங் அந்த மீட்டிங் போடுறதுக்கு முன்னாடியே ஒரு அறிவிப்பு அறிவிச்சிட்டாரு இபிஎஸ் அந்த அறிவிப்பு என்ன தெரியுமா யார் யாரை செங்கோட்டையன் அவர்கள் கட்சியில் பதவி கொடுத்துருந்தாரோ அத்தனை பேரையும் கட்சி பதவியில் இருந்து நீக்கிட்டார் எல்லாரும் கட்சியில் வெறும் அடிப்படை உறுப்பினர்கள் மட்டும்தான் ஒன்று ரெண்டு நபரில் கிட்டத்தட்ட எட்டு பேரை ஈரோட்டை சேர்ந்த நபர்கள் முக்கியமான பதவியில் இருந்தவர்கள் எந்த ஒரு கட்சி பொறுப்பிலும் கிடையாது அவர்கள் விடுவி விடுவிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு இபிஎஸ் அறிவிச்சிட்டாரு இப்போ ஈரோட்டில் நடக்க போற இந்த ஆலோசனை கூட்டத்தில் முக்கியமான நிர்வாகிகள் பலர் தமிழ்நாடு முழுக்க இருந்து கலந்துக்கிறாங்கல்ல இவங்க அவ்வளவு ஒரு மெயின் கெஸ்டாக தான் கலந்துக்க போறாங்க மற்றபடி ஈரோட்டில் உள்ள நிர்வாகிகளுக்கு தான் இந்த மீட்டிங்கு அந்த நிர்வாகிகளுக்கு என்ன ஆலோசனை கொடுக்க போறாங்க அப்படின்னா இந்த அதிமுகவில் இபிஎஸ் தலைமையிலான அதிமுகவில் இபிஎஸ் எடுக்கிறது தான் முடிவு இபிஎஸ்ஸின் முடிவுக்கு நீங்கள் அனைவரும் கட்டுப்பட வேண்டும் அப்படி கட்டுப்பட மறுத்தால் நீங்களும் கட்சியில் இருந்து எந்த வினாடி வேண்டுமானாலும் நீக்கப்படுவீர்கள் அதில் எந்த ஒரு கருணையும் காட்டப்படாது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை மணியை ஒழிக்கிறதுக்கு தான் இந்த ஆலோசனை கூட்டம் நடத்துறதா சொல்கிறாங்க சரி செல்லூர் ராஜுக்கு ஏன் அழைப்பு கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா செங்கோட்டை எனக்கு அடுத்தபடி ரிபல் ஆட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிற ஒரு போராளியாட்டு களத்தில் இறங்க போகிறது செல்லூர் ராஜு தான் அப்படிங்கிறது தான் பேச்சு அடிபட்டு இந்த லிஸ்ட் செல்லூர் ராஜு ஓடி முடிய போறது கிடையாது செல்லூர் ராஜிய தவிர்த்தும் மதுரை சுற்று வட்டாரத்தை சார்ந்த அதிமுக நிர்வாகிகள் கூடிய சீக்கிரமே எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்க தயாராக இருக்காங்க அப்படின்னு ஒன்றில் பல அரசியல் விமர்சகர்கள் தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்காங்க செங்கோட்டையம் பிரச்சனை முடிகிறதுக்கு உள்ளாடியே செல்லூர் ராஜூ போர்க்கொடி தூக்குறதுக்கு தயார் நிலைமையில இருக்கார் அப்படின்னு செய்திகள் வந்துட்டு இருக்கு திமுக நாளுக்கு நாள் வலிமை இழந்துகிட்டே இருக்குது அதற்கு மிக முக்கிய காரணமாக இபிஎஸ் இருந்து கொண்டு இருக்கிறார் அப்படிங்கறதுதான் நம்ம இந்த அனைத்து இருந்து நம்மளால புரிஞ்சிக்க முடியுது இந்த புரிதல்ல உங்களுக்கு உடன்பாடு இருக்குதா இல்லையா அப்படிங்கறத கமெண்ட்ல தெரியப்படுத்திட்டு போங்க இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் அனைத்து சமூக வலைதளங்கள் மூலமாகவும் ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ